ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. பிரபந்தசாரம். சீரொன்று தூப்புல் திருவேங்கடமுடையான் பாரொன்றச் சொன்ன பழமொழியுள் ஓரொன்று தானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப் போமளவும் வாழ்வு. ஆரண நான்கின் பொருளை ஆழ்வார்கள் ஆய்ந்தடைவே. அன்புடனே அம்புவியோர் அனைவரும் ஈடேறவென்னு நாரணனார் தாள்களிலே 4000 தமிழால் நன்னி உரை செய்தவற்றை நாடி வகை தொகை செய்தாய். பூரணமாஞானியர் சேர் பொங்கு புகழ் தூப்புல் வரும் புனிதனென்னும் பிள்ளை என்னும் புவியோர் புகழ் வேங்கடவா தாரணியோர் இங்குகக்கச் சாற்றிய நல் பிரபந்த சாரம் தனை உரைத்து வாழுமனம் தந்தருளாய் என்றனக்கே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்யே விஸ்வாவசுநாம சம்வத்சரே உத்தராயணே சுக்லபக்ஷே வசந்த ருதௌ ரிஷபமாசே ஏகாதஸ்யாம் அஸ்யாம் சுபதிதௌ பிருகுவாசர யுக்தாயாம் சித்ரா நக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.